அபிராமி அன்பான வணக்கங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பெயர் பலன்கள் எப்படி இருக்கும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வாதத்துல பிறந்தவங்களுக்கு நீங்க கும்பராசில பிறந்திருக்கீங்க தெரியும் பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் இங்க நம்ம ராசிக்கான குரு பெயர் பலன் பார்க்கல நட்சத்திரத்துக்கான பலன் மட்டுமே பார்க்கணும் ஆக நீங்க கும்பம் மீனம் எந்த ராசியில பிறந்திருந்தாலும் குரு பகவானுடைய பேச்சு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதான் பாக்குறோம் பூரட்டாய் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுக்கு கும்பராசி மீன ராசிக்கான மலன்கள் தனியா வீடியோ போட்டிருக்கேன் வேணுங்கிறவங்க அதுல போய் பாருங்க இங்க குரு பகவான் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் பதினான்காம் தேதி புதன்கிழமை இரவு சுமார் ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு இருந்து மிதன ராசிக்கு பயிற்சி ஆகலாம் பொதுவாகவே குரு பகவானுடைய பயிற்சி அப்படின்னாலே சுமார் ஓராண்டுகள் இடையில இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதனராசில இருக்கும்போது இடையில அவர் அதிசாரமாக அதிசாரம்னா அவரு முன்னோக்கி போறாருன்னு அர்த்தம் கடகராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் அவர் அங்கே கடகராசில பேச்சி ஆகிறார் அதிசாரமாக ஆக மிதுனம் கடகம் இந்த ரெண்டு ராசியில அவர் பயிற்சி அவர் இருக்கக்கூடிய இடம் அவர் மிதுன ராசியில பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கு சிஷம் திருவாதிரை புனர்பூஷம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் நம்ம எல்லாருக்கும் பலன் செய்ய போறாரு ஆக அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு குரு பகவான் தான் இருக்கும் வீட்டில இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுவார் ஆக அவர் இருக்கக்கூடிய இடம் அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள் அவருடைய பார்வை இதை அத்தனையும் கணக்கு எடுத்துக்கிட்டு பொதுவாகவே போரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவரால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அந்த பிரச்சனைகள் இருந்து மீண்டு வருவதற்கான வழிபாடு என்ன இதான் பார்க்குறோம் பொதுவாக போராட்டாதி அப்படின்னாலே நீங்களே குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் அனுகிரகத்தில் பிறந்தவங்க உங்களுக்கே உங்கள் குரு என்ன செய்ய போகிறாங்க இந்த பயிற்சியினை இதான் பார்க்குறோம் முதல்ல குரு பகவானுடைய நன்மைகள் என்னங்கிறத மெயினாக பாத்திரலாம் குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி முழுவதுமே யாரெல்லாம் நான் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதாவது ஒம்பரில் அல்லது இம்பொவரு அதாவது அசையும் அசைய சொத்துக்கள் வாங்கணும்னு நினைச்சிங்க அத்தனை பேருக்கு நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளே ஒரு வாசலாம் ஸோ ரொம்ப நான் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இடம் மனை வீடு வண்டி வாகனங்கள் வீட்டு உபயோகப் அத்தனையும் வாய்ப்புகளை அவர் உருவாக்குமாறு இந்த பயிற்சியில அது மட்டுமல்ல இந்த பேச்சு பொழுதும் அவங்க கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் அண்டர் எஜுகேஷனா பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு அது மட்டுமல்ல இந்த பயிற்சியில யாரன்னா வந்து ரொம்ப நாளா நான் எனக்கு அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன் எனக்கு கிடைக்குமான்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டுமல்ல இந்த பேச்சு முழுவதுமே உங்க கையில பணம் தனம் பொருள் பேங்க் பேலன்ஸ் இருக்கும் லிக்யூட் கேஷ் இருக்கும் சோ யாருடைய பணத்தையாவது நீங்க மணி ரொட்டேஷன் பண்ணுவீங்க அது மட்டுமல்ல இந்த குரு பயிற்சி போடுவதுமே உங்களுக்கு மணி வேல்யூ ரொம்ப நல்லா இருக்கும் குறிப்பா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பெரிய லெவல்ல இருக்கும் ஸோ நான் இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் வெளிநாட்டு தொடர்புகள் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டுமல்ல இந்த குரு பகவானுடைய பயிற்சியில யாருக்கெல்லாம் வீட்டுல இருப்பனாலும் சுபகாரியங்கள் நடக்கல கண்டிப்பா சுபகாரியங்கள் நடக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு நீங்களும் அடிக்கடி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்குவீங்க அடிக்கடி டூர் அல்லது டிராவல் இருக்கு இதெல்லாம் இந்த பயிற்சியில உங்களுக்கு இருக்கு எதிர்பாராத ஆலய தரிசனம் தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும் உங்களுடைய குழந்தைகள் ரொம்ப நாளா அவங்களுக்காக குழந்தைகள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ரெம்பறா குழந்தைக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன் இது வரைக்கும் சக்சஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகி நல்ல விதமாக முடியும் இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது சுபகாரியம் நடக்கணும் நல்லது நடக்கும் அவர்களுக்கு வேலை அவர்களுக்கு வருமானம் அவர்களுக்கு சம்பாத்தி அவர்களுக்கு திருமணம் இது அத்தனையுமே புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு இந்த காலகட்டங்கள்ல எனக்கு பெரிய லெவல்ல கடன் இருக்கு அப்படிங்கிறவங்க நான் வாழ்க்கையில கடனால கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் துன்பப்பட்டு இருக்கேன் வேதனை படுறேன் இது வரைக்கும் எனக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் கண்ணுக்கட்டும் வரைக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கடன் குறை கடன் மட்டுமல்ல எனக்கு பெரிய லெவலில் நோய் இருக்கு நிறைய நான் மெடிசன் சாப்பிட்றேன் வைத்திய செலவுகள் அதிகமாக இருக்கு கடன் நோயினால கஷ்டப்படுறேன் நினைக்கிறவங்களுக்கும் நோய் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு இந்த குரு பயிற்சி முழுவதுமே போரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு அது மட்டுமல்ல இந்த காலகட்டங்கள்ல நான் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறேன் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபிளாக இருக்கும் பெரிய லெவலில் நான் வந்து கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதம் நல்லா இருக்கும் நிமிஷத்தில் தாராளமாக கம்பெனி மாறுங்க கம்பெனி ஓவர் ஆகிறதுக்கான பாசபர்டேஷனுக்கும் குறிப்பாக ஆன் சைட்டுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு அது மட்டும் இல்ல புரட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீண்ட தூர ஜனி ஒரு நீண்ட தூர பிரயாணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் அத்தனையுமே உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும் இதுவும் இந்த பேச்சில இருக்கு அது மட்டுமல்ல பெரிய லெவல்ல நான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு கவர்மெண்டால ஏதாவது காரியம் ஆகணுங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணும் பிஹெச் பண்ணுங்கிறவங்களுக்கு பண்ணுங்க தாராளமா உங்களோட விளையாட்டு சொல்லுவாங்க அத்தனை நல்லா இருக்கு நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் கிரெட் கார்டுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு அது கிடைக்கும் ஸோ இதெல்லாம் குரு பகவானோடு உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் இருந்தாலும் அவரால் உங்களுக்கு வேலைக்கல நிறைய பிரச்சனைகளும் இருக்கு குறிப்பாக இந்த காலகட்டங்களில் குரு பகவானாலும் உங்களுடைய வேலை வாய்ப்புகள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க யாரெல்லாம் பெரிய லெவலில் பெரிய உத்தியோகத்தில் இருக்கீங்க நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் ப்ரைவேட் செக்டரில் இனி அதில் ஃப்யூச்சர் கன்சன் எதில் ஒர்க் பண்ணாலும் உங்களுடைய ஜாபில் உங்களுடைய கரியரில் ரொம்ப ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள் பார்க்குற வேலையை அவசரப்பட்ட வர்றது வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் பொறுமை நிதானமாக செய்யுங்க ஏன்னா நீங்கள் வேலையை விட்டீங்கன்னா அடுத்த வேலை கிடைக்கலாம் நிறைய தடை இருக்குது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்குது ஹெல்த் கண்டிஷனில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள் எம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மி இதெல்லாமே இந்த காலகட்டங்களில் இருக்குது தேவையில்லாத செலவினங்கள் தேவையில்லாத முயற்சிகள் வேண்டாம் வாழ்க்கையில எல்லாம் இருந்தால் கூட வாழ்க்கையில ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் என்பது இருப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு அது மட்டும் இல்லை இந்த காலகட்டங்களில் நீங்க சர்வீஸ்ல இருந்தீங்கன்னா பெரிய லெவலில் ப்ரொமோஷன் கிடைக்கல இன்க்ரிமெண்ட் கிடைக்கல இன்சென்டிவ் போனஸ் கிடைக்கல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் கிடைக்கிற மாதிரி ஒரு தொற்றம் கிடைக்கல பிரச்சனை இருக்கு ஸோ நம்ம வேலையில தூக்கணுங்கிறதா பிரச்சனை மேலே விட்டு வெளியேற்றுறதுக்கான பிரச்சனைகள் தான் அதிகமாக உண்டு அதனால அது விஷயத்தில் நீங்கள் தோட உங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவி பிரிவு ஒரு அன்சாட்டிஸ்பைடாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் சரி உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் சரி ரெண்டுமே இந்த காலகட்டங்களில் இருக்குது அதனால் அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள் குறிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள் நல்ல நட்பு வட்டாரங்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது அதுவும் இல்லாமல் தேவையற்ற செலவினங்கள் விரயங்கள் நஷ்டங்கள் இதுவும் இந்த பொறுப்பயிற்சி முழுவதுமே புரட்டாதிய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது அதனால ரொம்ப கவனம் குறிப்பாக வேலையில ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க யாருக்கும் பணம் காசு கொடுக்காதீங்க திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு ஸோ இந்த பயிற்சியில மெயினா உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவா நல்லா கும்பிடுங்க அது மட்டும் இல்லை நீங்களே குருவுடைய ஆதிக்கத்துல இருக்கலாம் எங்கெல்லாம் திருஷ்ணாமூர்த்தி இருக்காரோ தர்ஷாமூர்த்தியுடைய வழிபாடு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசனம் பண்ணுங்க எல்லாவற்றுக்கும் எனக்கு சிவ வழிபாடு சிவனுக்கு அபிஷேகம் அர்ச்சனை பண்ணுங்க தேவையற்ற அத்தனை பிரச்சனைகள் இருந்து நீங்க மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் நன்றி வணக்கம்